அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது கந்த சஷ்டி கவசம் உருவான விதத்தையும் கந்த சஷ்டி கவசம் பற்றிய தகவல்களையும் பற்றிதான். முருகப்பெருமானை போற்றி பாடப்படும் பாடல்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதும் கந்த சஷ்டி கவசம். முருகப்பெருமானை தெரிந்த பக்தர்கள் அனைவருக்கும் கந்த சஷ்டி கவசம் பற்றியும் தெரிந்திருக்கும். 270 வரிகளை கொண்ட கந்த சஷ்டி கவச பாடல் பலருக்கும் மனப்பாடமாக தெரியும். சிலருக்கு முழுவதுமாக தெரியாவிட்டாலும் காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட என்கின்ற வரிகள் நிச்சயம் தெரிந்திருக்கும். இந்த கந்த சஷ்டி கவசம் உருவான கதை மிகவும் உணர்ச்சி பெருக்கானது மற்றும் சுவாரஸ்யமானது. கந்த சஷ்டி கவச பாடலை இயற்றியவர் பாலதேவராய சுவாமிகள். செல்வத்திற்கு குறைவில்லாத குடும்பத்தில் பிறந்த இவர் பெங்களூருவில் வணிகம் செய்து கொண்டே தமிழ் இலக்கியங்களும் பயின்று வந்தார். முருகப்பெருமான் மீது தீவிர பக்தி கொண்டவர் பாலதேவராய சுவாமிகள். ஒரு முறை பாலதேவராயருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. எவ்வளவோ சிகிச்சை அளித்தும் வலி சரியாகவில்லை. இனிமேல் தன்னால் வலியை பொறுத்து கொள்ள முடியாது என்று எண்ணிய பாலதேவராயர் திருச்செந்தூருக்கு சென்று கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தார். பாலதேவராயர் திருச்செந்தூர் வந்த சமயத்தில் அங்கு கந்த சஷ்டி விழா துவங்கியிருந்தது. இதனால் கந்த சஷ்டி விழா முடிந்ததும் தற்கொலை செய்து கொள்ளலாம் என தனது முடிவை தள்ளி வைத்துவிட்டு கந்த சஷ்டி விரதம் இருக்க தொடங்கினார். அருணகிரிநாதருக்கு தோல் நீக்கி திருப்புகழ் பாட அருள் செய்த முருகப்பெருமான் தனக்கும் ஒரு வழி செய்வார் என்று முருகப்பெருமானிடம் தன்னை ஒப்படைத்துவிட்டு தினமும் கடலில் குளித்து முடித்து முருகப்பெருமானை நினைத்து தியானம் செய்ய துவங்கினார் பாலதேவராயர். அப்படி அவர் தியானத்தில் இருந்தபோது முருகப்பெருமான் பாலதேவராயருக்கு காட்சி தந்து கந்த சஷ்டி கவசத்தை இயற்ற வைத்தார். கந்த சஷ்டியின் 6 நாளும் முருகப்பெருமானை நினைத்து 6 கந்த சஷ்டி கவச பாடல்களை இயற்றினார் பாலதேவராயர். 6 படை வீட்டிற்கும் தனித்தனியாக சஷ்டி கவசம் இயற்றினார் பாலதேவராயர். இவற்றில் தற்போது நாம் பாடி வரும் சஷ்டியை நோக்க சரவண பவனார் என துவங்கும் கந்த சஷ்டி கவச பாடல் திருச்செந்தூர் தலத்திற்கு உரிய கவச பாடலாகும். இதே போன்று மற்ற 5 படை வீடுகளுக்கும் பாடல்கள் உண்டு என்பதும் பலரும் அறியாத ரகசியமாகும். கந்த சஷ்டி கவசத்தை பாலதேவராயர் அரங்கேற்றிய தலம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை முருகர் கோவில். இந்த தலம் முருகரை குறிக்கும் வகையில் சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக என்ற வரியை அவர் இயற்றியிருப்பார். கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் 36 முறை என்ற வீதத்தில் 6 நாட்களும் 216 முறை கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து, எனக்கு இந்த பிரச்சனை, இதனை நீதான் வந்து தீர்த்து வைக்க வேண்டும், என்னுடைய இந்த பிரச்சனையை தீர்த்து வை முருகப்பெருமானே என அழைத்தால் எங்கிருந்தாலும் முருகப்பெருமான் ஓடோடி வருவார். அப்படி முருகப்பெருமானையை இழுத்து வரும் சக்தி படைத்தது கந்தசஷ்டி கவச வரிகள். முருகப்பெருமானுக்கு முகங்களும் 6, முருகப்பெருமானின் படைவீடுகளும் 6, முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களும் 6 பேர். சரவணபவ என்ற முருகப்பெருமானின் திருமந்திரமும் 6 எழுத்து. ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தின் 6ஆம் இடம் பொதுவாக விரோதம், கடன், ரோகம், சத்ரு போன்றவற்றை குறிக்கும். இந்த தோஷங்கள் அனைத்தையும் போக்கும் வல்லமை கொண்டவரும் முருகப்பெருமான் தான். அதனால் நாம் வழக்கமாக பாடும் திருச்செந்தூர் திருத்தலத்துக்கான சஷ்டி கவசத்தோடு மற்ற 5 6 படை வீடுகளுக்கும் சேர்த்து பாலதேவராய சுவாமிகள் இயற்றிய சஷ்டி கவசங்களையும் பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. கந்த சஷ்டி கவசத்தில் வரும் அதிசூட்சும மந்திரம் ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி யையும் நிலைபெற்றென்முன் நித்தமும் ஒளிரும் சண்முகம் ரீயும் தனியொளி யொவ்வும் குண்டலி யாஞ்சிவ குகந்திரம் வருக என்ற முருக மந்திரமாகும். இந்த மந்திரத்தை சஷ்டி அன்றும் செவ்வாய்க்கிழமையிலும் கந்த சஷ்டி கவசம் படிக்க பலன் அதிகமாகும். வம்ச விருத்தி காரிய வெற்றிக்கு சஷ்டி அன்று காலையிலும் நோய் நிவர்த்தி கிரகதோஷ நிவர்த்திக்கு செவ்வாய்க்கிழமை மாலையிலும் படிக்க விரைவில் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சஷ்டி விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதனை குறிக்கும் வகையில்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என பழமொழி உருவானதாக சொல்கிறார்கள். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை ஆகிய கருப்பையில் குழந்தை பேறு வரும் என்பதே தான் இதன் உண்மையான பொருள்.